மாணிக்கவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் ஐந்தாவது திருப்பதிகம் திருச்சதகம். இறைவன் 10 வகையாக வாதவூரரை காத்தருளி அடிமை கொண்ட அந்த அனுபவம் இந்த 100 செய்யுட்களில் உரைக்கப் பெற்றிருக்கிறது. முதல் செய்யுளாக மெய் உணர்தல். திருச்சிற்றம்பலம். மெய்தான் அரும்பி விதிர் விதித்தொன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்த கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்த்துன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேன் உடையாய் என்னை கண்டு கொள்ளேன் கொள்ளேன் புரந்தரன் மாலையன் வாழ்வு குடிகெடினும் நல்லேன் நினதடி யாரோடு அல்லால் நரகம் புகீனும் எள்ளேன் திரு அருளாலே இருக்க பெருன் இறைவா உள்ளேன் பிற தெய்வம் உன்னையல்லாதெங்கள் உத்தமனே உத்தமனத்தன் உடையாயடியே நினைந்துருகி மத்த மனத்தோடு மாலிவன் என்ன மன நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊர்வோர் திரிந்து வரும் தத்தம் மனத்தன பேச ஞான்றுக்குள் சாவதுவே சாவ முன்னாள் தக்கன் வேள்வி தகத்தின்ற நஞ்சு மஞ்சி ஆவையின் தாய் என்று அவிதாயிடும் நம்மவரவரே மூவர் என்றே எம்பிரானோடும் எண்ணி விழாண்டவள் மேல் தேவர் என்றே இருமாந்தென்ன பாவம் தெரிதவரே தவமே புரிந்திலன் தழ்மலர் இட்டு முட்டாதிரைஞ்சேன் அவமே பிறந்த அருவினையே உனக்கன்பருள்ளாம் சிவமே பெரும் திரு எய்திற்றிலேன் நின் திருவடிக்காம் பவமே அருளு கண்டாயடியேற்கெம் பரம்பரனே பரந்து பல்லாய் மலர் இட்டு முட்டாதடியே இறைஞ்சி இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பருள்டாம் கரந்து நில்லா கள்வனேனின் தன் வார்கழற் கண்பு எனக்கு நிரந்தரமாய் அருளாய் நின்னையே முழுவதுமே. முழுவதும் கண்டவனை படைத்தான் முடி சாய்த்து முன்னாள் செழுமலர் கொண்டெங்கும் தேடு அப்பாலன் இப்பாலன் பீரான். கழுதொடு காட்டிடை நாடகம் ஆடி கதியிலியாய் உழுவையின் தோல் உடுத்துன்மத்தம் மேல் கொண்டு உழி தருமே. உழி தரு காலம் கனலும் புனலோடு மண்ணும் விண்ணும் இழி தரு காலம் எக்காலம் வருவது வந்ததன் பின். உழிதரு காலத்த உன்னடியேன் செய்த வல்வினையை கழிதரு காலமும் ஆவையை காத்து எம்மை காப்பவனே. பவனிம் பிரான் பணி மாமதி கண்ணி விண்ணோர் பெருமான் சிவனிம் பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் சிறுமை கண்டும். அவனிம் பிரான் என்ன நானடியேன் என்னை இப்பரிசே. புவனிம் பிரான் தெரியும் பரிசாவது இயம்புகவே. புகவே தகின் உனக்கன்பருள் யான் என் பொல்லாமணியே. தகவே என்னை உனக்காட்கொள்ள தன்மைய பொன்மையரை மிகவே உயர்த்தி விண்ணோரை பணித்தி அண்ணாமோதே. நகவே தகும் எம் பிரான் என்னை நீ செய்த நாடகமே. நகவே தகும் எம் பிரான் என்னை நீ செய்த நாடகமே. திருச்சிற்றம்பலம்.